நம்ம காத்துலேருந்து தண்ணி எடுப்போமா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஆமாங்க, இவங்க காத்துலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. மஹாவான்னு சொன்ன ஒரு கம்பெனி இந்த ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க இந்த எக்ஸிபிஷனில். Mahawa means water plus air ஆமா, அதுதான் மஹாவான்னு சொல்கிறாங்க அரபியில். ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நாங்களும் உள்ளே போனோம் டீட்டெயிலாக பார்க்கறதுக்காக. அப்போ ஒருத்தர் எங்களை சிரிச்ச முகமாக வெல்கம்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் ஒரு மிஷன்லாம் தண்ணி எடுத்து தந்தார். நானும் சுற்றி முற்றி பார்க்குறேன், அந்த மிஷனில் எங்கேயுமே டேங்கிங் காணோம், பைப்பிங் காணோம். அதுக்கப்புறம் நாங்கள் கேட்டதுக்கு தான் அவர் சொன்னார், நாங்கள் காற்றுலேருந்து தண்ணி எடுக்கிறோன்னு.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அப்புறம் அவரே புரிஞ்சுக்கிட்டாரு எங்கள் ஃபேஸ் பார்த்த வாட்டி எங்களுக்கு எதுவுமே புரியலன்னு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஃபஸ்ட்டு அவர் அந்த மிஷின் பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த மிஷினுமே அவர் சேலுக்கு தான் வச்சுருக்காங்க. அந்த மிஷின் நமக்கு ஒரு நாளைக்கு தேர்ட்டி லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்துட்டு நம்ம ஏர்லேருந்து ஃபில்டர் பண்ணி தருதுன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு இவங்க ஏரில் இருக்க ட்ராப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஹீட் எக்ஸ்சேஞ்சுன்னு சொன்ன ப்ரொசீஜரில் அதை கிளியராக பியூர் வாட்டராக மாற்றி நமக்கு வந்துட்டு தராங்க. இவங்க வாட்டர் நாங்களுமே குடிச்சு பார்த்தோம், அவ்வளோ பியூராக இருந்துச்சு. இதில் நமக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே இருக்கும். இவங்க வாட்டர் பாட்டிலுமே வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க ஜீன் சொன்ன ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னதுக்கு எல்லாமே நாங்கள் தலையாட்டிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அவர் ஸ்டால்லேயே மொய்ட்டோ வச்சுருந்தாங்க. சரி, பேசினது என்னமோ அவர் டயர்டானது நாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்து போய் மொய்ட்டோ குடிக்க போயிட்டோம். இங்கே பார்த்தா அந்த அண்ணன் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் செமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, அதனால தான் நான் ஷூட் பண்ணேன். கடைசியாக வந்துட்டு எப்படா தருவேன் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. அப்பாடா, ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இதை நாங்கள் குடிச்சு பார்த்தப்போ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அந்த ஸ்ட்ராபெரி மாதிரி ஏதோ போடுறாங்களா, அதை விட இன்னொன்று தான் அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு டேஸ்ட் வைஸில். அப்படியே இது மடக்கு மடக்குன்னு குடிச்சு முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அவங்க ஸ்டால்லேயே இன்னும் பெருசு பெருசாக மிஷின்லாம் வச்சுருந்தாங்க. என்னடா இது, இதை பற்றி நம்ம அதை அவங்க கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு இருக்கும்போது தான்,
Wait a minute. Who are you?
நல்லா இருக்கால?
நைஸ்.
சும்மா சொல்லக்கூடாது, ஆனால் அவங்க செமையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் இருக்க மிஷினை பார்த்தா நம்ம காயின் போட்டு நமக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ, எவ்வளோ வாட்டர் பாட்டில் வேணுமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். அந்த மிஷினுமே அவங்க சேல் பண்ணுறாங்களாம். நான் முன்ன சொன்ன மாதிரியே நைன்டி லிட்டர்ஸ் ஆஃப் மிஷின் தான் இருக்குன்னு நினச்சேன். அதுதான் இருக்கிறதுல சின்ன மிஷின் எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு. அவங்ககிட்ட இன்னும் மூணு மிஷின் இருக்குது, அதை பற்றி இவங்க சொல்கிறாங்க நமக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிறதுலே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன மிஷின் என்னன்னா ஜீன் எம் ஒன் ப்ரோன்னு சொல்ல மிஷின். அது two twenty litres of water தருதாமா per day. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அடுத்த மிஷின், அடுத்த கட்டமான மிஷின் என்னன்னா ஜீன் எல்லுன்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் வருது. அதுக்கப்புறம் ஜீன் எம் ப்ரோன்னு மிஷின் வருது. ஜீன் எம் ப்ரோ வந்துட்டு nine hundred litres of water தருது. ஜீன் எல் தான் இருக்கிறதுலே பெரிய machine, six thousand litres water per day தருது.
இது எல்லாமே எனக்கு கேட்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இவங்களோட டூ ஃபிஃப்டி எம்எலோட வாட்டர் பாட்டில் நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். அந்த பாட்டில் பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இவங்க நோ பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு எல்லாமே கிளாஸில் தான் பண்ணுறாங்க. அந்த கிளாஸ் பாட்டில் நம்ம ரீயூசபிள் தான். இதோட பேக் சைடே அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட எவ்வளோ மினரல்ஸ் இருக்குது, என்னென்ன இருக்குன்னுலாம் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
இவங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.